தமிழ்நாட்டு பாரம்பரிய அரிசியான கருப்பு கவுனி, அதில் வந்து நம்ம bisket பண்ணியிருக்கோம். அதில் என்னென்ன போடுறோம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸை போட்டு பண்ணுறோம், போடாமல் பண்ணுறோம்னு பார்த்தோம் அப்படின்னா karuppu kavuni arisi, அப்புறம் கோதுமை மாவு, நெய், தேங்காய் எண்ணெய், நாட்டு சர்க்கரை இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணுறோம். ஏலக்காய், சுக்கு இதெல்லாம் நம்ம சுவைக்காகவும் ஜீரணத்துக்காகவும் நம்ம போட்டுட்ருக்கோம். இதுவே நம்ம தவிர்த்து பண்ணுறது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சர்க்கரை, அந்த மைதா ஐட்டம், ப்ரிசர்வேட்டிவ்ஸு, ஃப்ளேவர்ஸு, அப்புறம் வந்து இந்த பேக்கிங் சோடா மாதிரி ரைசிங் ஏஜென்சி எதுவுமே நம்ம கலக்காமல் குழந்தைங்களுக்கு நல்ல பொருளை மட்டும் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிஸ்கெட்டை தயார் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். பெரியவங்களும் நிறைய பேரும் விரும்பி சாப்பிட்டுட்டு வராங்க. உங்களோட ஃபுட் ஐட்டம்ஸில் உங்களோட ரெசிபீஸில் நம்மளோட பிஸ்கெட்ஸையும் ஆட் பண்ணணும், குழந்தைங்களுக்கு வந்து லஞ்ச் டைமில் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணி எங்கள் ப்ராடக்டை வாங்கிக்கலாம். நன்றி. எங்களை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு நம்பர் வந்து nine seven eight nine four five four double two five இந்த நம்பரில் வந்து வாட்ஸ்அப் மூலமாக ஆடியோ மெசேஜ் மட்டும் பண்ணி கேளுங்க, உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து கிடைக்கும்.